வீரா சீரியல் எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கடையில் வீரா கிட்ட வந்து அந்த சேல்ஸ் பாய் ஒருத்தர், எனக்கு பணம் வேணும், எங்கள் அக்கா வீட்டு வி விசேஷம் வருது, அதுக்கு நான் முறை செய்யணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் தர முடியாதுன்னு வீரா சொன்னோன்னே, என்னக்கா கேட்டோன்னே கொடுப்பீங்க, எப் என்ன இப்போ என்ன தரமாட்டேன்னு சொல்கிறீங்கன்னொன்னே, அப்போ நான் ஒன்று பண்ணு, மாறன் உனக்கு என்ன வேணும், அண்ணன் நீ நான் என்ன வேணும், உங்களை தான் நான் அக்கானை தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு கல்யாணம் ஆகிற முன்னிலேருந்து அப்படி தானே கூப்பிட்றேன்னொன்னே, இனிமேல் நீ என்ன அண்ணின்னு கூப்பிடணும் சரியா, சரி ஈவினிங் போகும்போது பத்தாயிரத்துக்கு பதிலாக பதினஞ்சாயிரமா வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்குல்ல மாறன் சார், அதை கொண்டு வந்து இங்கே என் பக்கத்தில் போடு அப்படின்னோடனே, ஏன்க்கா அதெல்லாம் செய்ய சொல்கிறீங்கன்னோன்னே, அண்ணின்னு சொல்லு அப்படின்னோடனே எடுத்துகிட்டு வந்து போடுறாரு. மாறனை கூப்பிட்டு இங்கே உட்கார சொல்லு அப்படின்னோடனே மாறனை வந்து கூப்பிடுறாரு. இங்கே வாங்க அப்படின்னோடனே, ஏ என்னடா நான் தான் கடையை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து அண்ணி பக்கத்தில் உட்காருங்கன்னோன்னே, என்ன இவன் இப்படியெல்லாம் பேசுகிறான், இது நம்ம இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்கார்றாரு. அதுக்கப்புறம் கடையில் வீரா வந்து மாறனை சரி வா ஸ்டாக் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னோடனே, இந்த சில்லறை வேலையெல்லாம் வேற யாரையாவது கூப்பிட்டுக்கலையா, என்ன ஏன் கூப்பிடுற, எப்பயும் வேற ஆளுங்க தானே பார்ப்பாங்க அப்படின்னோடனே, இந்த தடவை வா நீ தான் வரணும், இப்போ வர போறியா இல்லையா அப்படின்னோடனே, ஐயோ இந்த வேலையெல்லாம் எனக்கு சரி வராது, நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு வீரா வந்து பிடிவாதமாக வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. மாறன் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே வீராவும் பின்னாலேயே போகிறாங்க. அப்போ மாறன் எல்லா கணக்கையும் வந்து சொல்கிறாரு. அந்த ஸ்டாக் பார்த்து அதை வந்து வீரா நோட் பண்ணாமல் விட்டுடுறாங்க. கொஞ்ச அதுக்கப்புறம் வீரா என்ன சொன்ன அப்படின்னோடனே, இங்கே காட்டு நோட்டை அப்படின்னு எடுத்து பார்க்குறாரு. என்ன நான் சொன்ன எதையுமே நீ எழுதலையா அப்படின்னு கேட்டு, சரி குடு நானே எழுதுறேன்னு நோட்டை வாங்கி எல்லாத்தையும் எழுதுறாரு. அப்போ வீரா மாறனை ரொமான்ஸாக பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கடையில் ராமச்சந்திரன்ட்ட அன்பழகன் போலீஸ் அதிகாரி வராரு. ராமச்சந்திரன், என்ன சார் கடைக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, நான் ஒன்றும் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன்னு நினச்சிங்களா, கேஸ் விஷயமா விசாரிக்க வந்தேன், என் கையில் பேப்பர் இருக்குது பாருங்க அப்படின்னு போலீஸ் அதிகாரி சொன்னோன்னே, அதுக்கப்புறம் இந்த வரான் பாருங்க மாறன், போய் விசாரிச்சிங்க அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிடுறாரு. மாறனை பார்த்து அன்பழகன் பேச ஆரம்பிக்கிறாரு. கேஸ் விஷயமா உன்னை விசாரிக்கணும், உனக்கு ஏதாவது அடிபட்டா கூட அதுக்கும் நான் தானே சொல்லுவீங்க, உங்களை தான் போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் கஷ்டமாக இருக்குன்னீங்களே, அதான் நானே இங்கே வந்துட்டேன். நான் என்னாலாம் எதுவும் சொல்ல முடியாது, இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க, வந்துட்டீங்க பேப்பரை தூக்கிட்டு அப்படின்னு மாறன் சொல்ல, பாண்டியனை எதுக்காக கொலை பண்ணேன்னு போலீஸ்காரர் கேட்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், அது ஆக்சிடெண்ட்டு தான், அது கொலை கிடையாது, அப்படி போர்ட்ரேட்லாம் பண்ணாதீங்க.
டேய், உன்னோட பிளான்லாம் எனக்கு புரியுது. பாண் இந்த பொண்ணு வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பாண்டியன் தடையாக இருக்கான்னு அவனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டு
ஆம்பளை இல்லாத வீட்டில் இந்த பொண்ணை போய் நீ கல்யாணம் பண்ணிட்ட அதானே அப்படின்னோடனே, வார்த்தையை வந்து இந்த மாதிரி ரொம்ப முட்டாள்தனமாக பேசாதீங்க, நான் அப்புறம் அடித்து ஓட விட்டுருவேன், காக்கி சட்டை போட்டிருக்கீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு மாறன் சொன்னோன்னே, என்னடா என் மேலேயே கை வைப்பியா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு அன்பழகன். பக்கத்தில் நின்றுட்டு இருக்க வீரா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ கையை எடு முதல்ல சட்டையிலேருந்து அப்படின்னு சொன்னோன்னே, அங்கே பாரு கையை எடுக்கலைன்னு வச்சுக்க அப்போ கையே இருக்காது அப்படின்னு வீரா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அன்பழகனை. அப்போ என்னம்மா இவனோட சேர்ந்து நீ என்ன என்னை மிரட்டுறியா, ஒன்னையும் தூக்கி உள்ளே வச்சிருவோம் பார்த்துக்க அப்படிங்கிறத வந்து கடையில் உள்ளவங்க வந்து முத்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கடையில் உள்ள எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் சைடில் போய் நின்றுக்கிறாங்க. இப்போ நான் அரெஸ்ட் பண்ணி அவனும் போலீஸ் அதிகாரி மேலேயே கை வைக்கிறல்ல, உனக்கு நான் காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி இப்போ நீ வந்து தான் அவன்னு மாறனை கையை பிடிச்சி போலீஸ் அழைச்சிட்டு போகும்போது எல்லாரும் வெளியில் வந்து ஒட்டு மொத்தமாக நின்று மாறனை கூப்பிட்டு போக முடியாது, எங்களை தாண்டி தான் நீங்கள் போயாகணுங்கிற மாதிரி நிற்கிறாங்க. வீரா எங்கே வந்து யார்கிட்ட பிரச்சனை பண்ணுறீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா இவங்களை தாண்டி தான் போகணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கடையில் வந்து எல்லாருக்கும் பிரச்சனை பண்ணுறீங்க, எல்லார்ட்டையும் தப்பாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு உங்கள் மேலே நான் ஒரு கேஸ் எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னோடனே, என்னம்மா என்னை வந்து ரொம்ப நீ மிரட்டி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அதிகாரி கேட்டோன்னே ராமச்சந்திரன் சரி விடுமா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் வந்து என்னோட வீட்டுக்கார் ச சட்டையில் வந்து கையை பிடிச்சி கூட்டு போ பார்க்குறாரு, இதெல்லாம் வந்து சரியாக கடையில் வந்து இவர் பேசுகிறதுக்கு வேலையே இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக இங்கே வந்து மாறன் வந்து குற்றவாளி தாங்கிற மாதிரி அவரே வேணும்னே பண்ணுறாரு அப்படின்னோடனே ராமச்சந்திரன் போலீஸ் அதிகாரிகிட்ட நீங்கள் ஏதோ வெஞ்சன்ஸ் வச்சு பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வழியை விடுங்க அவர் போகட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அன்பழகனுக்கு வழி விட்டுறாங்க கடையில் உள்ள எல்லாருமே. எல்லாத்தையும் வீடியோ எடுத்த முத்து அதை சோஷியல் மீடியாவில் போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர்கிட்ட பேசிட்டு சோஷியல் மீடியாவில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் கடையில் உள்ளவங்க அதை பார்த்துட்டு ராமச்சந்திரன் என்னம்மா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வேலையை பார்க்காம அப்படிங்கும்போது, வீரா மேடம் பேசினது ஃபோனில் வந்திருக்கு, லைவாக ஓடுது பாருங்க நியூஸில் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து ஃபோனை காட்டுறாங்க. அப்போ யார் போட்டது, முத்து தான் போட்டது. நான் ஏண்டா முத்து இதெல்லாம் போட்ட அப்படின்னோடனே, இதை மாதிரி போட்டால் தான் எல்லோரும் வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னொன்னே ராமச்சந்திரன் ஏமா தைரியமாக இருக்க வேண்டியதான், அதுக்காக இவ்வளோ தைரியமாவா இருக்கிறது என்னொன்னே, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தான் யாராவது ஒன்று ரெண்டு பேராவது திருந்துவாங்க, அதனால தான் இதுமாரி செ செஞ்சதே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.